முருகப்பெருமானே நமக்கு எடுத்துக்காட்டா சொல்றாங்க. தேவசேனாவை கல்யாணம் பண்ணிருக்கக்கூடிய தன்னுடைய துணைவியா இருக்கக்கூடிய தேவசேனா சாப்பாடு இல்லாம பத்னியோட அனுஷ்டிக்கும் வகையில ஸ்நானம் செய்து மன பக்தியோட முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்ததால முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிறார். யார? தேவசேனாவை. அப்ப நம்ம விரதம் எப்படி இருந்தா முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறத நமக்கு உதாரணமா எடுத்து காட்டிட்டார். நம்ம பத்னியோட அனுஷ்டிக்கும் வகையில விரதமானது முருகனையே நினைச்சு இருக்கும் வகையில நம்ம வேண்டியது அடுத்த சஷ்டிக்குள்ளேயே நமக்கு கிடைச்சிடும். விளையாட்டு போக்குல பூஜை செய்து தேவையான நேரத்துல சந்தோஷமாக இருக்கிறதுனாலதான் வள்ளியை வந்து இரண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிறார். ஆக நம்முடைய சௌரியத்தையும் தாண்டி நம்மளுடைய இகப்பர கஷ்டத்தையும் தாண்டி முருகப்பெருமானே கதி அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் முதல் வரமும், நம்மளால முடிஞ்சது முருகனுக்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இரண்டாவது வரமும் கிடைக்கணுங்கிறத நம்ம இதிலே தெரிஞ்சுக்கலாம். புராணங்களை எடுத்தும் படிச்சாலே, இறைவனுடைய திருவிளையாடல் படிச்சாலே நமக்கு அனைத்து நிகழ்ச்சியும் தெரியும்.
माङ्गल्यं तन्तुनानेन मम जीवनहेतुना कण्ठे बध्नामि सुभगे त्वं जीव शरदशतम्। माङ्गल्यं तन्तुनानेन मम जीवनहेतुना कण्ठे बध्नामि सुभगे त्वं जीव शरदशतम्। आनन्दमानन्दमानन्दमे।